சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். இன்று மாலை 3 மணிக்கு தேர்தல் ஆணைய அதிகாரி ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடியையும் நேரடியாக ஆஜராக உத்தரவுகளை பிறப்பித்தது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் மட்டும்தான் இன்று தேர்தல் ஆணைய அதிகாரியை சந்தித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் மூன்று நபர்கள் சந்தித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முதலாவதாக தேர்தல் ஆணைய அதிகாரி ஓபிஎஸ் அவர்களை நீக்கியதற்கு காரணம் என்ன? கட்சியில் மோதல்கள் இருக்கிறதா? குறிப்பாக அதிமுக தலைமை யாருடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது? யார் தலைமையில் அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கேட்டுள்ளனர். மேலும் ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியதற்கான சரியான ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால் ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் தற்பொழுது அதிர்ஷ்டம் அடித்திருக்கிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் குழப்பத்தை உண்டாக்குவதற்கும் அதிமுகவில் பிரச்சனைகளை அதிகப்படுத்துவதற்கும் தான் அவரது செயல்பாடுகள் இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கும் ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால் மட்டும்தான் அதிமுகவின் முக்கிய பதவியை அடைய முடியும், பொதுச் செயலாளர் பதவியை அடைய முடியும், தன்னை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்காத இடத்தில் இருக்க முடியும் என்பதை நினைத்து கொண்டுதான் ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்துள்ளார். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிக மிக முக்கியமான ஒரு முடிவாக பார்க்கப்படுவது எதுவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு அதிமுகவை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்றுதான். ஆனால் ஓபிஎஸ் அவர்களது ஆதரவுகள் இல்லாமலும் அவர்தான் ஒருங்கிணைப்பாளர். தேர்தல் ஆணையம் மட்டுமல்ல, நீதிமன்றத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அவரது கையெழுத்து இல்லாமல் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடியிடம் கொடுக்க முடியாது என்பதையும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் ஓபிஎஸ் அவர்களும் வழக்கறிஞரும் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிச்சயமாக ஆபத்தாக மாறும், ஓபிஎஸ் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை இது ஏற்படுத்தும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்கலாமா அல்லது ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைத்தால் மட்டும்தான் இரட்டை இலை சின்னம் கொடுக்கலாமா? யார் பக்கம் சாதகமாக வர வேண்டும் என்பதை கூறுங்கள்.